வணக்கம், முத்துநகர் மீனவன். இது நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் காலைல வந்து கரவலை இழுத்தோம். ஒரு ஒம்பது மணிக்கு வலையை போட்டு இப்போ மணி வந்து ஒரு பன்னெண்டு மணி ஆகிட்டு கரவலை நம்ம இழுத்து முடிச்சாச்சு. நம்மளுக்கு வந்து என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னா பாம்பு மீன். அதாவது என்னென்னா விலாங்கு மீன் சொல்லுவோம். இந்த விலாங்கு மீன் வந்திருக்கு. நம்மளுக்கு ஒரு மீன் வந்திருக்கு. இது வந்து சின்ன மீனாக இருக்குது. இது ஒரு பெரிய மீனாக தான் நாங்கள் வந்து விற்றுருவோம். சின்ன மீனாக இருக்கனால இது தேவையில்லை, இதை நம்ம வந்து கடல்லே விட்டுருவோம். இது வந்து என்னென்னா முள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து யாருமே இது வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதுலேயே வந்து அஞ்சலை மீன் ஒன்று இருக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து அது விஷமாக இருக்கும். இது வந்து கடிச்சுன்னா லைட்டாக தான் நம்மளுக்கு வலிக்கும். அது கடிச்சிச்சு அப்படின்னா நம்ம க விரலையை வந்து எடுத்துரும். இதை வந்து நம்ம என்னென்னா இப்போ கடலில் கொண்டு போய் விட போகிறோம். இதில் வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது வந்து பின் பின்பகுதி வாழை வச்சே வந்து கடலுக்குள்ளே வந்து உள்ளே போயிடும். இப்போ ஒரு குழி மாதிரி தோண்டுவோம் பாருங்கள். அந்த குழி மாதிரி தோணுனா எப்படி அழகாக உள்ளே போகுதுன்னு பாருங்கள். இது வந்து அப்படி நீங்கள் வெளியே வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அது பாட்டில் உயிரோடு இருக்கும். ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு அப்படின்னா வந்து அது டெத் ஆயிரும். இந்த மீன் எப்போனா எப்பமாச்சும் கரவலை இழுக்கும்போது வரும், ஒன்று ரெண்டு வரும். ஒரு மாதத்தால் ஒரு மீன் ரெண்டு மீனுங்கிறது நம்மளுக்கு வந்து உள்ள வலையில வந்து மாட்டும். இப்போ நம்ம கரவலை இழுத்துல தான் அந்த மழை வந்திருக்கு. இப்போ பாருங்க, நான் ஒரு குழி மாதிரி தோன்றேன். அந்த குழியில வந்து அந்த மீன் எப்படி போகுதுன்னு பாருங்க. பின்னாடி வழியாக அப்படியே உள்ளே போகும் பாருங்க. இந்த மாதிரி தான் என்ன செய்யும் அப்படின்னா வந்து மீன் வந்து உள்ளே ஒளிஞ்சுக்கிறோம். வேற மீன் வரும்போது வந்து இது வந்து இறைக்காண்டி வரும்போது உள்ளேருந்து வெளியே வந்து டப்புன்னு கடிச்சிரும். இந்த மாதிரி தான் இந்த மீன் வந்து வேட்டையாடும் மற்ற மீன்களை. எப்படி அழகாக உள்ளே போகுதுன்னு பாருங்க. கடல் உயிரினங்களில் வந்து விஷம் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடல் பாம்பு தான் வந்து விஷம் அதிகம். விஷம் கடல் பாம்பு வந்தாலே என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு வந்து மீனை வந்து உதறி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஏன்னா கடிச்சிச்சு அப்படின்னா வந்து ஆள் வந்து ஆள் வந்து இறக்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால என்னென்னா கடல் பாம்பு வந்து சின்ன சின்னலாம் கொஞ்சம் வந்து என்னென்னா வலையிலிருந்து வரும்போதே தட்டி விட்டுருவாங்க. இது வந்து என்னென்னா கடலில் இருக்கும்போது சுற்றி பசங்க வந்து என்னென்னா வேடிக்கை பார்க்குறாங்க மீன்களை. நம்மளுக்கு இந்த மீன் தேவையில்லை, நம்ம வந்து இதை வந்து கடலை விட்டுருவோம். மீன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தலையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முட்டாச்சு, அது இப்போ அந்த மீன் நீந்தி போயிட்டு.